அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து எரிக்கிற வசிய முறை. இந்த இயந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி எரிக்க போகிறீங்க. இதை பயன்படுத்தக்கூடிய நாள் என்ன, நேரம் என்ன, இதற்குண்டான முறைகள் என்ன, இதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். உடனடி பலன் தரக்கூடிய ரொம்ப பழமையான ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்தி பலர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு பதிவு செஞ்சிருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடியது. முதன் முதலாக காதலிக்கிறவங்க, ஒன் சைடாக காதலிக்கிறவங்க, அல்லது காதலிச்சுட்டு பிரச்சனைகள்னால பிரிஞ்சு போகிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி ஒற்றுமை, அவங்களுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை சண்டை சச்சரவு வருது, ஆனால் ஒற்றுமையாக தான் ஒன்றா தான் இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களில் பாதிக்கப்பட்டவங்க யாரோ அவங்க பண்ணலாம். ஆணோ பெண்ணோ, கணவனோ மனைவியோ, அல்லது பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க, அவங்க திரும்ப வரணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். தவறான போகிற நபர்களை சரி பண்ணுறதுக்கும் இந்த வசிய முறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது பயன்படுத்தக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். காலையில் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது. குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இந்த மாதிரியான வசிய முறைகள் கையாண்டா ரொம்ப நல்லது. சில பேருக்கு நேரம் இல்லாத பிரச்சனைகள்லாம் இருக்கும். அவங்க வந்து இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம். இதில் நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமா வேணாமான்னு டவுட் இருக்கும், பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்திலே பண்ண பாருங்கள். இதற்கு உண்டான தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். சிகப்பு கலரோ, பச்சை நிறமோ, நீல நிறமோ அல்லது கருப்பு நிறமோ பயன்படுத்தலாம். இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் பார்க்க நான் வரைகிற மாதிரி வரைங்க. இம்மிடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. முதல்ல ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. எப்பொழுதுமே வந்து வசிய முறைகள் பண்ணும் பண்ண உட்காரும்போது நாம் வந்து மற்ற வேலைகளை பார்க்குறதோ அல்லது மற்றவங்ககிட்ட பேசுகிறதோ அல்ல கூட யாராவது உட்கார வச்சு பண்ணுறதோ கூடாது. இது எப்போவுமே ரகசியமாக பண்ணணும், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணணும். பண்ணிட்டு இருக்கும்போது கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும், வேறு எங்கேயும் இருக்கக்கூடாது. வேறு ஏதோ நினைவில் பண்ணுறது, திடீர்னு ஃபோனில் பேசுகிறது, மற்றவங்க வேறு ஏதாவது நினைவில் இருக்கிறது, இதெல்லாம் வந்து பலனே தராது. எந்த நோக்கத்திற்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த நோக்கம் உங்கள் மைண்டில் ஓடிண்டே இருக்கணும். அதை நினச்சிக்கிட்டே நீங்கள் பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் ரொம்ப சீக்கிரமாக கிடச்சிரும். இப்படி பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் அதுக்குள்ளார ஒரு பாக்ஸ் போடணும்.
அதுக்கு நடுவில் ரெண்டு கோடுகள் போட்டுருங்க. இப்படி ரெண்டு கோடுகள் போட்டுருங்க. ஒரு நாலு சிம்பிள் போடுவேன், அது நான் போடுற மாதிரி நீங்கள் போடுங்க. அதற்கு அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி போடணும். ஒன்று ரெண்டு மூன்று நான்கு இப்படி போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் முதல்ல நிரப்பர் வந்து இந்த கட்டம். இங்கே வந்து ஐம்பத்தி இரண்டு போடுங்க. இங்கே வந்து முப்பத்தி ஏழு, இங்கே இருபத்தி ஒன்பது, இங்கே வந்து நாற்பத்தி ஒன்று. இப்படி போட்டு முடிக்கணும். இங்கே இதில் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு வராது, அது முதல்லயே சொல்லிடுறேன். பெயர்கள் வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய முதல் பேரை முதல்ல போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். இதில் அம்மா பேர் போட வேண்டாம், ஏன்னா சக்தி அதிகம் அதற்கு. அதுக்கு கீழே உங்கள் பெயர் போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இம்மிடியட்டாக இதை எரிச்சிருங்க. இதை வீட்டுக்குள்ளே எரிக்கிறவங்க சாம்பலை சிங்கு உள்ளே போட்டு தண்ணி ஊற்றிடலாம். வெளியே போய் எரிக்கிறவங்க சாம்பலை அப்படியே போட்டுடலாம். இதை வரைஞ்சி முடித்த உடனே கூட எரிக்கலாம். சில பேருக்கு சில தடங்கல்கள் இருக்கும், யாராவது பார்த்துருவாங்களோ என்ன பண்ணுறது அப்படிங்கிறவங்க இதை பத்திரமா வச்சுக்கோங்க மடித்து. எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ அன்றைக்கி, என்றைக்கு பண்ணீங்களோ அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்குள்ளார இதை எரித்து முடிச்சிருங்க. உடனடி பலன் தரக்கூடியது. ஒரு ரெண்டு மூணு நாள் பண்ணுங்கள் இப்படி தொடர்ந்து. இம்மீடியட்டாக ரிசல்ட் கிடைக்க கிடைச்சா கூட தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள். ரிசல்ட் கிடைக்கலனா கூட மூன்று நாட்கள் பண்ணுங்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக அதற்குண்டான பலன் கிடைத்தே தீரும். அதி சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு வசிய முறை இது. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயம். தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள், நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.